ஹாய் பிரியா, என்ன பண்ணுற? பொங்கல் ரெடி ஆச்சா? சாமி கும்பிடலாமா? என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இதோ இது ஒன்று மட்டும் ரெடியானா சரி.
ஓ, என்னது இது? சூப்பராக இருக்குது. ஏய், எனக்கு பிடிச்ச மொச்சை.
மொச்சையும் கத்திரிக்காயும் போட்டு சுண்ட வச்சாச்சு.
ஓகே, அப்புறம்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். மொச்சையும் கத்திரிக்காயும் போட்டு சுண்ட வச்சாச்சு. அப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காயெல்லாம் போட்டு சாம்பார்.
ஓகே, ஆஹா, சூப்பராக இருக்குது.
அப்புறம் ரசம்.
ஓகே, என்ன இது இவ்வளோ செஞ்சுருக்க?
அப்புறம் பூசணிக்காய் பொரியல்.
ஓகே.
அவரைக்காய் பொரியல்.
அப்பா, எத்தனை ஐட்டம்டா!
அப்புறம் தயிர்.
ஆ.
அப்புறம் கேரட், பீன்ஸு, முட்டைக்கோசெல்லாம் போட்டு பொரியல்.
ஓகே.
அப்புறம் உருளைக்கிழங்கும் பட்டாணியும் போட்டு சுண்ட வச்சுருக்கேன்.
இவ்வளோ வச்சு நிறைய செஞ்சுருக்க போல பிரியா.
ஆமாம், ஒன்று மூணு வகை காய்கறி செய்யணும், இல்லை அஞ்சு செய்யணும்.
ஓகே.
சரி, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அஞ்சு காய்கறி செஞ்சாச்சு.
ஆ. ஓகே.
சாதம் வந்து பொங்கலும் சக்கரை பொங்கல் ரெடியாக சாமிகிட்ட வச்சாச்சு. இதானால் நாங்கள் சாமி கும்பிட போகிறோம்.
சாமி கும்பிடலாமா இப்போ?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இதுதான் லஞ்சு.
சாமி கும்பிடலாம்.
நாங்கள் சாமி கும்பிட்டு சாப்பிட போகிறோம். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? பொங்கல் வச்சிட்டிங்களா? பொங்கலை எப்படி என்ஜாய் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.
பாய்.